வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உண்மைக்கு அர்த்தமே தெரியாத ஒருத்தர்கிட்ட உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஒருத்தவங்க உங்களுடைய உண்மையான அன்பையும் புரிஞ்சுக்கல, இல்ல உங்ககிட்டயும் உண்மையா இல்ல அப்படின்னா அவங்க கிட்ட நாம ஏன் போய் உண்மையா இருக்கணும்? உங்களை பத்தின எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட ஏன் ஷேர் பண்ணணும்? யோசிச்சு பாருங்க. அவங்களுக்காக நாம ஏன் எல்லா விஷயத்தையும் விட்டு விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மைக்கு அர்த்தம் தெரியாத ஒருத்தர்கிட்ட உண்மையா இருக்கிறது உங்களுக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய மனச கடைசி வரைக்கும் உங்களுக்கும் உண்மையா இல்லாம அவங்களும் உண்மையா இருக்காம உங்களோட மனச நோகடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து விலகி வந்துடுறதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில சில நேரங்கள்ல முடிஞ்சு போனதை நினைச்சு கவலை, இன்னும் பல நேரங்கள்ல இனிமே என்ன நடக்க போகுதோ அப்படின்னு நினைச்சு அதுக்கும் கவலை. ஆனா உண்மையா சொல்ல போனா நம்மளோட வாழ்க்கையில எதையும் யாரையும் மறக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணாதீங்க. அப்படி மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய நிம்மதிய நீங்க இழந்துருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அப்படியே விட்டுருங்க, காலம் எல்லாத்தையும் மாத்திடும் அப்படிங்கிறது தான் உண்மை. உலகத்துல உள்ள அனைவருமே உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. எல்லாருமே உங்களை விட்டு போனாலும் யாராவது ஒரு சிலர் உங்க கூட நிப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் உங்களுக்கான உறவு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்க, அவங்கள மட்டும் உதாசீனப்படுத்தாதீங்க. கடவுள் உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்கக்கூடிய உண்மையான உறவு அவங்கதான் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தன்னம்பிக்கை எந்த ஒரு இடத்துல அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல மற்றவங்களுடைய ஆதரவும் ஆறுதல்களும் நமக்கு தேவையே கிடையாது. அங்க ஆறுதலுக்கு அதிக வேலையும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு சொல்றேன், தொலைஞ்சு போன நாட்களை தேட முயற்சி பண்ணாதீங்க. என்னைக்குமே வர நாட்களை என்னைக்குமே இன்பமா மாத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. சில பெறுதல்களும் சில மறைதல்களும் இருந்தாதான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரியாகிடும், எல்லா விஷயமும் பழகி போயிடும், அவ்வளவுதானே, இதுவும் கடந்து போயிடும் இப்படிங்கிற இந்த வார்த்தையில தான் நிறைய பேரோட வாழ்க்கையே நகர்ந்துகிட்டு போய்கிட்டே இருக்குதுங்க. என்னதான் அன்பா பழகினாலும் பழகாமலேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்க வச்சிடுதுங்க சில உறவுகள் தரக்கூடிய அந்த காயங்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்திருப்போம், அன்பா பழகிருப்போம். ஆனா ஒரு சில நேரத்துல அவங்களையே வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம். ஸோ காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தரக்கூடிய அந்த காயங்கள் தாங்க. அந்த காயத்தினால ச்சே இவங்க கூட நம்ம பழகாமலே இருந்திருக்கலாம், அட்லீஸ்ட் நாம எப்பயும் இருந்த மாதிரியாவது இருந்திருக்கலாம், இன்னைக்கு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோமே அப்படின்னு நினைக்க வைக்கும் இந்த காலம். அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயும் பேசுங்க, பழகுங்க, எல்லார் மேலையும் அன்பு வைங்க. ஆனா அன்பு வச்சே பைத்தியம் ஆயிடாதீங்க. கடைசியில அந்த பைத்தியத்தை யாராலையும் தெளிய வைக்க முடியாது. அதுதான் உண்மைங்க. இனிமேல் யாருடைய அன்புக்காகவும் ஏங்கவும் கூடாது, எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துரு வந்துருதுங்க காயப்பட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய மனசு. என்னைக்குமே இன்னைக்கு உங்களுக்காக அதிக நேரத்தை ஒதுக்குறாங்க அப்படின்னு மகிழ்ச்சியில அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஆடிக்கிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு உங்களையே ஒதுக்குறதுக்கும் தயங்க மாட்டாங்க. அதனால அதுக்கும் தயாரா இருங்க. ஏன்னா மனுஷங்க எப்ப எப்படி எப்படி மாறுவாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனால எல்லாத்துக்குமே ரெடியா இருந்துக்கோங்க. ஆரம்பத்துல அவங்களா வந்து பேசி பழகி நமக்காக பல மணி நேரங்கள் ஒதுக்கி செலவு பண்ணிட்டு போயிருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நாமெல்லாம் போய் பேசணும் அப்படின்னு கெஞ்சும் போது கூட நம்மளையே அவங்க வேணாம்னு ஒதுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் மனுஷனோட வாழ்க்கைங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில நான் பாக்குறேன், என் வாழ்க்கையில எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் மன உளைச்சல்ல வேதனையில உட்கார்ந்துருக்காங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேல வேதனை படாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அவரு அவருக்கு வந்து வயசு ஐம்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அவரு அவரோட மகனுக்கு வந்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி எல்லா நல்லது கெட்டதையும் பார்த்து ஃபாரின்க்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்ராடுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஸோ ஃபாரின் அனுப்புனதுக்கு அப்புறம் அங்க போயிட்டு பத்து வருஷம் ஆகுதான் இப்ப வரைக்கும். பத்து வருஷத்துல ஒரு ஃபோன் கூட பண்ணல, ஒரு தடவை கூட அப்பா அம்மாவை வந்து பார்க்கல, எங்களை அவன் ஒரு தடவை கூட வந்து பார்க்கல. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு சில நேரத்துல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு கூட நினைக்கும் நினைக்கும். ஆனா பெத்த மனசு நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைதியா போயிடுறேன். ஏன் அடுத்ததா அவனுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய அஹ், மகனுக்காகவும் மகளுக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் தான் நான் வந்து என்னோட வாழ்க்கைய என்னோட உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் இந்த மாதிரி விட்டுட்டு போனது எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது, எல்லாம் என் தலை விதின்னு நினைச்சு விட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அவர் அந்த வீடியோவுல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதை படிக்கும் போது உண்மையாவே மனசு அவ்வளோ வலிக்குதுங்க. ஒரு பிள்ளைய பெத்து எடுத்து ஒவ்வொரு ஸ்கூல் போறப்பவும் ஒவ்வொரு ஸ்டேஜ் போறப்பவும் பெத்தவங்க எந்த அளவுக்கு பிள்ளைகளை ஆசையா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க, எவ்வளவு கடன் வாங்கி உங்களை ஆளாக்கி வளர்த்திருப்பாங்க, ஃபாரின்க்கு அனுப்புறதுக்கு எந்த அளவுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நீ ஃபாரின்ல போய் உட்கார்ந்துகிட்ட, பெத்தவங்க எப்படி இருக்கிறாங்க என்ன பண்றாங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா என்னத்துக்குங்க நீங்களாம் இந்த உலகத்துல பிறந்தீங்க? சத்தியமா எனக்கு தெரியல. மனிதாபிமானம் இன்னும் இருக்கு அப்படிங்கிறத இந்த பெற்றோர்களால நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சில இடத்துல மனிதாபிமானம் செத்து போச்சு அப்படிங்கிறத அந்த மகனை பார்த்து நான் சொல்றேங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், பெத்தவங்களை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. உங்களை ஆளாக்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க அப்பாவா ஆகுற ஸ்டேஜ்ல தான் நீங்க அதை உணர ஆரம்பிப்பீங்க, எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது. எல்லாரோட வாழ்க்கையிலுமே சொந்த கால்ல நிற்கும் போதுதான் தன்னோட அப்பா அம்மாவுடைய கால்கள் எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும் அப்படிங்கறத ஒவ்வொரு ஆணும் சரி ஒவ்வொரு பெண்ணும் சரி அதை உணர ஆரம்பிப்பாங்க. தயவு செஞ்சு பிள்ளைகளை நம்பி எந்த பெற்றோரும் இருக்காதீங்க. என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள் அதுதான். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வந்து அந்த காலத்து மாதிரிலாம் கிடையாதுங்க. அப்படியே எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமா இருக்கலாம், கடைசி வரைக்கும் ஒன்னாவே இருக்கலாம். அப்பா அம்மாவை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குற பிள்ளைகள் இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்கள சொல்ல கிடையாதுங்க. ஆனா ஒரு சில பிள்ளைகள் இந்த மாதிரி உங்களை விட்டுட்டு போகும்போது மனசு உடைஞ்சு போய் நீங்க உட்காரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். தயவு செஞ்சு பிள்ளைகளை நம்பி கடைசி வரைக்கும் இருக்காதீங்க. எல்லா பெற்றோர்களுக்குமே சொல்றேன், உங்களுக்குன்னு பத்து ரூபாய் சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. உங்க உடம்பு நல்லா தெம்பா இருக்கும் போதே உங்களுடைய பேங்க் பேலன்ஸை கொஞ்சமா வந்து நீங்க நீங்க வந்து புடிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமா நீங்களும் உங்களுக்காக சேர்த்து வச்சுக்கோங்க. உடம்பு சரியில்லை, வயசான காலத்துல யாருமே பாக்குறதுக்கு இல்லைன்னா கூட உங்ககிட்ட இருக்கிற ஒரு பணத்தை யார்கிட்டயாவது கொடுத்து வேலைக்கு ஆளை வச்சாவது உங்களை நீங்க கவனிச்சுக்கலாம். சோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தென்னம்பிள்ளைய வச்சேன் அதுவாது எனக்கு ரெண்டு இளநி கொடுக்குது, ஆனா நான் பெத்த புள்ள எனக்கு எதுவுமே கண்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பெற்றோர்கள் புலம்புற புலம்பல நான் இன்னைக்கு வரைக்கும் கண்கூடா நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கேன். சோ அதனால ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், பிள்ளைகளுக்கு சொல்றேங்க ஒரே ஒரு விஷயம், பெத்தவங்க இல்லாத அந்த நேரத்துல அவங்களுக்காக நீங்க படையல் வைக்கிறது, அவங்களுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு படைக்கிறது, அதையெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நீங்க பெத்தவங்களை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்க உயிரோட இருக்கும்போது அவங்க கிட்ட அவங்களுக்கு எதுவுமே நீங்க வாங்கி கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, அன்பா நாலு வார்த்தை பேச பாருங்க. சோ அவங்க கிட்ட க வயசான காலத்துல அவங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே என்ன தெரியுமா, நம்ம உட்கார நேரத்துல நம்ம கிட்ட யாராவது நாலு வார்த்தை நான் இருக்கிறேன்ப்பா உனக்கு, நீ ஏன்பா கவலைப்படுற, ஏமா கவலைப்படுறீங்க அப்படின்னு நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஆதங்கம் எல்லா பெற்றோர்கள் கிட்டயுமே இருக்கு. அந்த ஆதங்கம் கூட ஒரு சில நேரத்துல உங்க மேல கோபமா வெளிப்படலாம். சோ தயவு செஞ்சு பெத்தவங்களை பிள்ளைகள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பெற்றோர்கள் பிள்ளைகளை நம்பி இருக்காதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நம்பி இருந்தீங்க அப்படின்னா கடைசியில நான் இப்ப சொன்ன பாத்தீங்களா ஒருத்தர் விட்டுட்டு போனாரு அப்படின்னு, அப்படி எல்லா பிள்ளைகளும் விட்டுட்டு போக மாட்டாங்க. நான் நெகட்டிவா சொல்லல. ஒருவேளை பிள்ளைகள் உங்களை உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க கதி கலங்கி போய் நிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன். அந்த குடும்பத்துல இருந்து நமக்காக நம்ம கிட்ட கமெண்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கவலையே படாதீங்க.
உங்களுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பிள்ளைகள் தான். நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்காக அன்பு காட்ட, ஆறுதல் சொல்றதுக்கு நாங்க இருக்கிறோம். எதுக்காகவும் நீங்க வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா சொல்றேன், கடவுள் உங்களை நல்லபடியா வச்சிருப்பாரு. உங்க பிள்ளையே உங்களை தேடி வந்து பாக்குற அளவுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா வாழ்வீங்க. உண்மையா சத்தியமா நீங்க வச்ச பாசம் உண்மைதான். எந்த பெற்றோர்களுடைய பாசம் மட்டும்தான் கலப்படம் இல்லாத பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளை மேல வச்சிருக்கிற பாசம் தான் கலப்படம் இல்லாத ஒரு பாசம்னு சொல்லுவாங்க. அந்த பாசம் கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் உங்க பிள்ளைய உங்களை தேடி வர வைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பிக்கையோட காத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை நினைச்சு மனசு வேதனைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு அடுத்து இருக்கிற ரெண்டு பிள்ளைகளை பாருங்க, கண்டிப்பா அவங்க உங்களை நல்லபடியா பாத்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பாத, சொந்த கால்ல கடைசி வரைக்கும் நாமளே நம்மளை பாத்துக்கணும் அப்படிங்கிற மன தைரியத்தை வளர்த்துக்கோங்க. நான் இப்ப சொல்ற இந்த விஷயம் எனக்கு சரின்னு படுது, உங்களுக்கு எது சரின்னு படுதோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.